ஆ மூணு வருஷத்துக்கு முன்னாடி உங்களுக்கு வந்து அனுஷ்கா மேல தான் ஒரு ஆசை உங்களுக்கு அவங்களோட நடிக்கணும்னு சொல்லியிருந்தீங்க நீங்க அனுஷ்காவோட கூட நடிக்கணும் ஆசை செஞ்சீங்களே நீங்க மாத்தி அனுஷ்கா மேல ஆசை அப்புறமா நடிக்கணும்னு சொல்றீங்க அவளோட ரொம்ப நேரம் யோசிச்சிட்டீங்க எனக்கு எனக்கு சொன்னது இது அப்பா நான் கேலி கேட்டப்பா சொன்னீங்க அனுஷ்கா மேல ஆசை நான் நடிக்கணும் அவங்களோட நடிக்கணும் ஓகே ஓகே நாம அந்த ஆசை இன்னும் நிறைவேறல அது ஏன் உங்களுக்கு

அதான sir மாமனார வந்து அப்பா மாதிரி அப்படிம்பாங்க இந்த படத்துல நீங்க அவன் இவன் காட்டு மிராண்டி ஏதோ பேட் ஸ்மெல் அப்படிலாம் கலாய்ச்சிருக்கீங்களே இந்த மாதிரிலாம் கலாய்ச்சா வீட்டுல எல்லாம் எவ்வளவு இதா இருக்கும் இல்ல இந்த மாதிரி மாமனார் இருக்கிறவங்க எல்லாம் கை தட்டி ரசிப்பாங்க ஏன்னா ஏன்னா நீங்க இந்த படத்துல மாமனாரை பாத்தீங்கன்னா தான் தெரியும் ஃபர்ஸ்ட் நானும் மாமா மாமனார் அப்படிலாம் தான் பேசிட்டு இருப்பேன் அப்புறம் பண்ண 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 அது வந்து அந்த கேரக்டருக்காக நான் ஒரு மரியாதை தான் அது நான் தான் கிங்கு சினிமாவில் இருக்கிறவங்களுக்காக சொல்கிறீங்களா இல்லை ஃப்யூச்சரில் அரசியலுக்கு வர போகிறீங்களா அதை ஒட்டி இந்த டைட்டிலில் வந்துட்டு நீங்கள் ஓகே பண்ணீங்களா இது எப்படி பதில் சொன்னாலும் மாட்டிக்கிற மாதிரி தான் இருக்கும் அரசியலுக்கு வர சொன்னாலும் தான் இருக்கும் சினிமா சொன்னால் இப்போது அது ஒரு ஹிட்டான ஒரு டைலாக் அது ரஜினி சார் சொல்லி ஹிட்டான டயலாக் டைலாக்கு அது அன்பு சார் வந்து இது நல்லாயிருக்கு அதுவும் இந்த கதை மூலமாக கடைசியில் அந்த ஹீரோ பண்ணுற விஷயம் நல்லா இருக்குன்றதுக்காக வச்சது மற்றபடி இது மற்ற புது சினிமாவுக்காகவும் இல்லை அரசியலுக்காகலாம் கிடையாதுண்ணா சார் அதுமாரி அந்த டயலாக் ஒன்றும் வருது இல்லை இங்கே வந்து நடிகர் சங்க கட்டணம் கட்டிட்டு தான் விஷால் கல்யாணம் பண்ணிக்கிறோம் சிங்கிளாக நான் சிம்பவும் இல்லை இது வேறு மாதிரி இந்த நெட்ஃப்ளிக்ஸில் இவ்வளோ பிரமாதமாக கல்யாணம் பண்ணுவீங்கன்னா நெட்ஃப்ளிக்ஸில் போட்டுடலாமே அப்படின்னு இது எல்லாமே இங்கே இருக்கிறவங்கள நீங்கள் தாக்கிற இதை வேற யாராவது பண்ணால் வருத்தம் ஏற்படும் நீங்கள் பண்ணால் நாங்களும் ரசிக்கிறோம் சம்மந்தப்பட்ட அவங்களும் ரசிக்கிறோம் இது இப்படி ரசனையாக இருக்குங்கிறத எப்படி யோசிக்கிறீங்க அதான் அது ரசனையாக இது ஏன் பிரச்சனை ஆகக்கூடாதுன்னு இதை கேட்டுக்கிறீங்க அடுத்தது ஆக்சுவலா இப்போ வந்து சேஷன் வந்து இதுவாயிட்டாங்க காலம் ஆயிட்டாங்க இன்னொரு நண்பர் இந்த படத்திலேயே ஆண்டனியும் தான் இருக்காங்க ஸோ நான் விசாரிக்கும் போது பாத்தீங்கன்னா சந்தானம் வந்து நண்பர்களுக்கு காசு கொடுக்கல அதனால தான் அந்த உயிரிழப்பு ஏற்பட்டது அப்படின்னு சொன்னாங்க சரி டைரெக்டா நம்ம களத்துக்கு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டனி கிட்ட மருத்துவமனைக்கு போகும்போது சந்தானம் தான் ஃபுல்லா எனக்கு வந்து மருத்துவமனையில காசு கட்டிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்றாங்க ஏன் உங்களை வந்து பின்னுக்கு தள்ளிட்டே இருக்கிறாங்க எதனால இது வருது உங்களுக்கு தெரியல அது சில பேர் இப்போ எல்லாருமே என்னை ரசித்து எல்லாருமே நல்லா இருக்குன்னு சொல்லி பேசிட்டு அப்புறம் நானே கடவுளாக மாறிடுவேனே அதனால் பிடிக்கல அது தப்பாக சொல்கிறதுக்கும் சில ஆட்கள் இருப்பாங்க அதை பற்றி நம்ம பெருசு பண்ணிக்க தேவையில்லை நமக்கு பிடிச்சவங்களுக்காக நம்ம பண்ணுவோம் அவ்வளவுதான் இப்போ படம் பார்க்கும்போது வந்து இவன் பண்ண காமெடி நான் சிரிக்கவே மாட்டேன்னு உட்காரத்துக்கும் சில பேர் இருப்பாங்க அவங்களுக்காக நம்ம வந்து கஷ்டப்பட தேவையில்லை நம்மளை ரசிக்கிறவங்களுக்காக பண்ணணும் அவ்வளவுதான் நம்ம பண்ணுற விஷயம் இப்போ உங்களை மாதிரி சில பேருக்கு தெரிஞ்சு அதை நல்ல முறையில் போய் ரீச் ஆகுது அவ்வளவுதான் சந்தானம் ப்ரோ அந்த ரன்பீர் கபூர் படம் மட்டுமே பார்க்குற ஆலியா பாட்டியை கண்டுபிடிச்சி நடிக்க வச்சது நீங்கள் தானே அந்த டயலாக் அவங்க சொன்னதுக்கு அப்புறமா அது தோணுச்சு சரி ஆலியா பாட்டுன்னு சொல்ல ஆலியா பாட்டின்னு சொல்லி ஒரு விஷயம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி இல்லை அது கரகாட்டக்கரன் படத்தில் வர்ற மாதிரியா இல்லை எதேச்சி அமைஞ்சது இல்லை எதிர்த்து அமர்ந்தது அமைஞ்சது தான் ஓகே தேங்க்யூ தேங்க்யூ அன்பனாக்கு ஒரு கேள்வி ஆனால் நீங்கள் மகளை வந்து தயாரிப்பாளர் ஆகிட்டீங்க உங்கள் மருமகனுடைய மேரேஜ் பிக்சர்ஸில் பார்த்தது தான் நேரில் என்ன பார்க்கல அவரே ஒரு ஹீரோ மாதிரி தான் இருப்பார் அவர் ஹீரோவாக லான்ச் பண்ணுற ஐடியா தான் இருக்கா நீங்கள் முதல் பட்டீங்கன்னா ஆரம்பிச்சிடுவோம் சந்தா உங்களுக்கு நீங்கள் படத்தில் டைலாக் ஒன்று சொல்லிருப்பீங்க விஷால் சாரையும் சிம்பு சாரையும் சொல்லியிருப்பீங்க முரட்ட சிங்களா சுற்றுறது மூணு பேர் தமிழ் சினிமாவில் எஸ் ஜே சூர்யாவும் இருக்கார் ஏன் அவர் விட்டுட்டீங்க ஏன்னா அவர் கூட நீங்கள் ட்ராவல் பண்ணியிருக்கீங்க இல்லை இவங்க ரெண்டு பேரும் வந்துட்டு இப்போ ரீச்சில் இருக்காங்க ரொம்ப க்ளோஸ் டு என்னுடைய ஃப்ரெண்ட்ஷிப்ல ரொம்ப க்ளோஸ்ல இருக்காங்க அதனால அவங்க பேர் டக்குன்னு ஞாபகம் வந்ததுனால பண்ணும் இப்போ உங்க டீம்ல ரெண்டு பேரும் ரெண்டு மூணு பேர் மிஸ் ஆயிட்டாங்க அதை பத்தி கேட்கறேன் நடிக்கிறது இல்லை சொல்றீங்களா இறந்து போயிட்டு இறந்துட்டாங்க ஓகே அது உடல்நலக் குறைவு அது சில பேருக்கு அது மரணம்ன்றது நம்ம கையில் இல்லை எப்போ யாருக்கு என்ன நடக்கும்னு தெரியாது பட் இருக்கிற வரைக்கும் ஆரோக்கியமாக வாழ்கிறதுக்கான விஷயங்களை நம்ம பார்த்துக்கணும் அவ்வளோதான் அது தவிர வேறு எதுவும் ஒன்று இது பண்ண முடியும் சார் இமான் சார் இமான் சார் உங்களால் பல ஹீரோக்கள் வளர்ந்தாங்க சந்தானம் சார் ஓரளவு வளர்ந்த ஹீரோ இன்னும் அவர் வளரத்துக்கு இந்த பாட்டு இதுவாக இருக்குது தொடர்ந்து உங்கள் ரெண்டு பேரோட ட்ராவல் தொடர்ந்து இருக்குமா அடுத்தடுத்த படங்களில் வேறு எதுவும் கம்மிட் ஆகியிருக்கீங்களா ரெண்டு பேர் அவர் படத்தில் நீங்கள் இல்லை இப்போதைக்கு ஒன்றும் பேசலை சார் பட் நிச்சயமாக சார் அதுக்குண்டான சரியான கதைகள் அமையும் போது நிச்சயமாக பண்ணுவோம் சார் இந்த இதுவே ரொம்ப லாங் டைம் வெயிட் தான் அதுக்கு பிறகு தான் அதை பண்ணியிருக்கோம் நிச்சயமாக கூட சேர்ந்து மறுபடியும் ஒர்க் பண்ணுவோம் சார் அதான சார் நீங்கள் எப்போதுமே ஆண்கள் அதை என்ன மாதிரி ஆள்னா ரொம்ப கவர்ந்துடுவீங்க உங்கள் டைலாக் இதில் இந்த படத்துல பெண்களையும் கவர்னிங்கிறது தான் அந்த பாடலில் பிங்க் கலரா ஃபுல்லா ஏன்னா பெண்களுக்கு பிடித்த கலர் பிங்க் கலரும்பாங்க அதுதான் காரணமா

கானா பாட்டினா நீங்கள் வந்து கலக்குவீங்க டான்ஸ் கிளாலாம் பர்ஃபார்மன்ஸ் இப்போ ஹெவி ஆயிடுச்சு இப்போ ரொமான்டிக் வரும்போது எந்த மாதிரியான இதெல்லாம் எஃபெக்ட்லாம் எடுத்தீங்க அந்த மூடு அதான் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு ஃபர்ஸ்ட்டு ஃபஸ்ட்டு எனக்கு அது வரவே இல்லை நான் சாங்கே சார்ட்டு சொன்னேன் சார் ரிமான் சார் என்ன சார்ன்னு அன்பு சார்டே சொன்னேன் அன்பு சார் தான் சொன்னாங்க இல்லைல்ல ஒரு சாங் இது மாதிரி பண்ணலாம் அப்படின்ட்டு அதுக்கப்புறமா கல்யாண் மாஸ்டர் தான் பண்ணாங்க அது ஃபர்ஸ்ட் எனக்கு ஒரு மாதிரி என்ன அப்படியே ரஃபாக நடக்க வச்சு தான் எடுத்தாங்க நீங்கள் முறைச்சிக்கிட்டே நடங்க நீங்கள் எதுவும் பார்க்க வேண்டாம் அப்படின்னு தான் எடுத்தாங்க அப்புறம் அது கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகி ஒரு மாதிரி அப்படி எடுத்துட்டாரு அது வந்து கண்டிப்பாக கல்யாண மாஸ்டர் தான் அதை சொல்லணும் ஏன்னா எனக்கு அது பிடிக்கவே பிடிக்காது இந்த ரொமான்டிக்காக பார்க்கறது அப்படி ஃபீல் பண்ணுறது எட்டி பார்க்கறது இதெல்லாம் பட் இந்த பாட்டில் அதை அப்படியே கொண்டு வந்தாங்க அது இப்போ பார்க்கும்போது அந்த மியூசிக்கு சாருடைய அந்த மேஜிக்கில் பார்க்கும்போது அது பயங்கரமாக இருக்குது ஸோ மேஜிக் தான் அது சார் நேத்தி ஸ்டார் படத்தோட ப்ரெஸ் மீட் அங்கே வந்து கவின் பேசுறப்ப அந்த படத்தோட ட்ரெய்லரும் நல்லா ரீச் ஆயிருக்குது அங்கே ப்ரெஸ் மீட்ல நாங்க கேட்டப்போ உங்களுக்கு இந்த பெண்வஷம் யார் ரோல் மாடல்ங்கிற மாதிரி ஒரு நிருபர் கேட்டாரு அப்போ அவர் சொன்னாரு கரீனா சோப்ரா அப்படின்னு சொல்லிட்டு நீங்க ஏன்னா அதுக்கப்புறம் பெண்வசமே போடல எனக்கு தெரிஞ்சு ஆனழகன் அப்புறம் அந்த கரீனா சோப்ரா பெண் நிறைய பேர் பெண்வடம் கேட்டு நம்ம ரொம்ப ரீச் ஆனது ஏன் அதுக்கப்புறம் அதை பண்ணல உங்களுக்கு ரொம்ப கரெக்டாக இருக்கும் பண்ணுறேன் நான் கண்டிப்பாக கதை அமையணும் இல்லை சார் கவா கதை அமைஞ்சதாவது கரெக்டாக பண்ண முடியும் ஏதாச்சும் ஒரு லேடி கேட்டப்பில் ஒரு கதை ஏதாச்சும் வந்தால் கண்டிப்பாக டெஃபரெக்டாக பண்ணுறேன் நீங்கள் ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி உங்களுக்கு வந்து அனுஷ்கா மேலே தான் ஒரு ஆசை அவங்கள அவங்களோட நடிக்கணும்னு சொல்லியிருந்தீங்க நீங்கள் அனுஷ்காவோட நடிக்கணும் ஆசை சொன்னிங்கண்ணே நீங்கள் மாற்றி அனுஷ்கா மேலே ஆசை அப்புறமா நடிக்கணும்னு சொல்கிறீங்க அவங்களோட ரொம்ப நேரம் யோசிச்சிருந்தீங்களே இன்றைக்கி

தான் எல்லாமே நம்ம திடீர்னு நடிக்கணும்னு சொல்லி கூப்பிட்டு நடிக்க வைக்க முடியாது இல்லைங்களா சந்தாங்க சார் ஆன்மீகத்துல நீங்க நல்லா வெளிப்படையா சொல்லுவீங்க நிறைய பேர் சாமி கூப்பிடுவாங்க வெளியே சொல்ல மாட்டாங்க என்ன ஆன்மீகவாதி கோயிலுக்கு போகிற நல்லா சொல்றீங்க உங்க லைஃப்ல ஆன்மீகம் வந்து எந்த அளவுக்கு லைஃபை பயன்படுத்துது அப்புறம் இன்னொன்று முக்கியமா ஈஸா போனேன் அவர் வந்து பணம் கேட்டார்னாரு வாங்கி கொடுத்தீங்களா இல்லையா அது சும்மா காமெடி சொன்னது இதை நீங்கள் தம்னையெல்லாம் போட்டு விட்டுறாதீங்க அப்புறம் சத்குருட் இருந்து ஃபோன் வரேன் ஏண்டா என்னை பற்றியெல்லாம் பேசிட்டு இருக்காட் இல்லை இல்லை அது வந்து ஆன்மீகம் வந்து எப்போவுமே ஒரு என்ன சொல்றது ஒரு பேஸ் வேணும் நமக்கு ஒரு ஒரு ஒழுக்கத்துக்காகட்டும் இல்லை நம்ம செய்கிற வேலையில் ஒரு டெடிக்கேஷனாக இருக்கிறதுக்காகட்டும் எதுவாக இருந்தாலுமே எனக்கு தெரிஞ்சு நீங்கள் என்னுடைய ப்ரெஸ் மீட் என்னுடைய படம் எல்லாமே பார்த்துருக்கீங்க வந்துருக்கீங்க பேசியிருக்கீங்க சந்தோஷமாக இருப்போம் ஜாலியாக இருப்போம் படம் தான் நான் எடுக்கிறேன் இதுதானே ஒரு மனுஷனுக்கு வேணும் எப்போவுமே ஏதோ ஒன்று யோசிச்சுன்னு நகரத்தை கடிச்சுக்கின்னு சிந்திச்சிக்கிட்டு சோகமாக இருந்துக்கிட்டு பேசும்போது ஏதோ ஒன்று பண்ணிகிட்டு இல்லாமல் சந்தோஷமாக இருக்கும்ல இப்போ கொஞ்சம் நேரம் இங்கே அரை மணி நேரம் பேசலாம் எல்லாம் சிரிச்சிட்டு சந்தோஷமாக இருக்குல்ல இது தானே பேஸ் அது வந்து எனக்கு ஆன்மீகத்தில் நல்லா கிடைக்குதுன்னு தான் தோணுச்சு அதனால் அதை நான் சொல்லிகிட்டு இருக்கேன் நான் ஆன்மீகவாதி கடவுள் கும்பிடுறவன் அப்படின்ட்டு